எல்லாருக்கும் வணக்கம். இது SAYRA T N P S C. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய போலீஸ் எஸ்ஐ தேர்வுகளுக்கான வரலாறு வகுப்புகள் பார்க்க போகிறோம். அதில் முதல் வகுப்பாக இப்போ குப்த பேரரசு பார்க்க போகிறோம். குப்த பேரரசு அப்படிங்கிறது ஏழாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு அப்படின்னு ரெண்டு இடத்துல இருக்குது. அதை மொத்தமாக தொகுத்து நம்ம வந்து ஒரே நோட்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது பதினொன்றாவதுலேருந்து இருக்கக்கூடிய ஃபுல் நோட்ஸ் இதில் இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் வேறு எங்கேயும் போய் படிக்கணுன்றது இருக்காது. இதிலேருந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கேள்வி அப்படிங்கிறது வரும். அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்றதை பார்த்துருவோம். குப்த பேரரசு. குப்த பேரரசை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய பொற்காலம் என்று அழைக்கக்கூடிய பேரரசு எதுன்னு கேட்டாங்கன்னா குப்த பேரரசு. அதை தெரிஞ்சுக்கங்க. இந்தியாவினுடைய பொற்காலம் என்று அழைக்கக்கூடியது குப்த பேரரசு. ரைட். அதுக்கு அடுத்தது இந்த இவ்வளவு பேரருக்கு பொற்காலம் சொல்லக்கூடிய இந்த குப்த வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். அவருடைய மகன் கடோஜ் கஜர். அதுக்கு அடுத்தது மௌரிய பேரரசுக்கு பின்னர் தோன்றியது இந்த குப்த பேரரசு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியாவில் தோன்றின பெரிய பேரரசை நம்ம பார்க்கணும். இந்தியாவில் தோன்றின மிகப்பெரிய பேரரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ஹரியங்க வம்சம், அடுத்து சிசுநாக வம்சம், அடுத்து நந்த வம்சம், அடுத்து மௌரிய வம்சம். சரிங்களா? அதுக்கப்புறம் மௌரியர்களுக்கு அடுத்து மௌரியர்களுக்கு அடுத்து பெரிய பேரரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குப்த பேரரசு. இதில் முதல் அரசரான ஸ்ரீகுப்தர், அவருடைய மகன் கடோஜ் கஜர், அவங்க ரெண்டு பேருக்கும் வழங்கப்பட்ட பட்டம் வந்து மகாராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாணயங்களில் முதல் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் அப்படின்னா ஸ்ரீகுப்தர் அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து முதல் அரசர், அதனால் அவருக்கு வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. சரியா? Right, okay. அதுக்கடுத்தது இதில் நம்மளுடைய முதல் அரசர், இதில் யார் ஃபர்ஸ்ட் அரசர் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஸ்ரீகுப்தர் அப்படின்னு சொன்னது கிடையாது, அவர் வந்து தோற்றுவித்தவர், அவருடைய மகன் கடோஜ் கஜர். அது ரெண்டையும் மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது குப்த சகாப்தத்தின் முதல் பேரரசர் அப்படின்னு கே சொல்லி கேட்டாங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர், அவரை தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் மகாராஜா அதிராஜா அப்படிங்கிறது இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம். ரைட்டா? இப்போ வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், ஸ்ரீகுப்தர் அவருக்கு ஸ்ரீகுப்தர் அவருடைய மகன் கடோஜ் கஜர் ரெண்டு பேரையும் மகாராஜா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவருக்கும் மகாராஜா அதிராஜா அப்படிங்கிற பட்டத்தை சொல்லியிருப்பாங்க. சரி, இந்த முதலாம் சந்திரகுப்தர் தான் முதல் அரசர். இவரை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இவருடைய சாதனைகளை பற்றி சொல்லக்கூடியது மெக்ரலி இரும்பு தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது இவருடைய சாதனைகளை பற்றி சொல்லுது. இந்த கல்வெட்டை நிறுவியவர் யார்? அதாவது மெக்ரூலி இரும்பு தூண் இருக்கு இல்லைங்களா, இதை நிறுவனது யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இப்போ நம்ம யாரை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முதலாம் சந்திரகுப்தரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? முதலாம் சந்திரகுப்தரை பற்றி தான் படிக்கிறோம். ஆனால் இந்த தூணை நிறுவியவர் யாருன்னு கேட்டால் இவருடைய பேரன் இரண்டாம் சந்திரகுப்தர் தான் மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டை நிறுவியவர். முதலாம் சந்திரகுப்தர் தான் இந்த வம்சத்தினுடைய முதல் பேரரசர். குப்த சகாப்தம் இவருடைய காலத்துல தான் தொடங்குது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லலாம். ஏன்னா இவருடைய காலத்துல இவர் திருமணம் செய்து கொண்டது இந்த குமாரதேவி அப்படிங்கிற ஒரு பெண்ணை இவர் திருமணம் செய்து கொள்கிறார். இந்த குமாரதேவி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா லிச்சாவயா அப்படிங்கிற ஒரு வம்சத்தை சேர்ந்தவங்க. அது யார் லிச்சாவி அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்மளுடைய கங்கை நதி பாயுது இல்லைங்களா வட இந்தியாவில், அந்த கங்கை நதிக்கும் நேபாள நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு சேர்ந்ததுக்கு பேர் தான் லிச்சாவி அப்படிங்கிற பகுதி. அந்த லிச்சாவி பகுதியை சேர்ந்த இளவரசி தான் குமாரதேவி. அந்த குமாரதேவியை திருமணம் செய்து கொண்டவர் யாரு? முதலாம் சந்திரகுப்தர். அவர் என்ன பண்ணார்னா லிச்சாவயா என்ற வாசகம் பொறிக்கப்பட்ட நாணயத்தை வெளியிட்டவர் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். அவர் தான் வெளியிட்டார். இப்போ முதலாம் சந்திரகுப்தரை பற்றி ஒன்று ஒன்றா தெளிவாக பார்த்துருங்க. குப்த சகாப்தத்தின் முதல் பேரரசர் முதலாம் சந்திரகுப்தர். இவரை மகாராஜா அதிராஜான்னு சொல்லுவாங்க. இவருடைய சாதனைகளை சொல்றது மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு. ஆனால் அதை நிறுவியவர் இவருடைய பேரன் இரண்டாம் சந்திரகுப்தர். ரைட். இவருடைய மனைவி பெயர் குமாரதேவி. அவங்க என்ன வம்சத்தை சேர்ந்தாங்கன்னா லிச்சாவைய வம்சத்தை சார்ந்தவங்க. லிச்சாவின்றது கங்கை நதிக்கும் நேபாளத்துக்கும் இடைப்பட்ட பகுதி. ரைட். இப்போ முடிஞ்சுதுங்களா? இப்போ முதல் அரசராக இவரை முடிச்சிட்டோம். அடுத்தது ரெண்டாவது முதலாம் சந்திரகுப்தர் மகாராஜா அதிராஜான்னு சொன்னோம். இது முதலாம் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லணும்னா இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இந்த குப்த வம்சத்திலேயே மிகச்சிறந்த தலை சிறந்த அரசர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். எப்போவுமே சமுத்திரம் வந்து ரொம்ப சிறந்ததாக தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சமுத்திரம் அப்படின்னா கடல், அது ரொம்ப சிறந்ததுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சமுத்திரகுப்தரை என்ன சொல்லுவாங்கன்னா இந்தியாஸ் நெப்போலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி வரலாற்று ஆய்வாளர்கள் வி ஏ ஸ்மித் அப்படின்றவர் தான் அவர் சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா நெப்போலியன் எப்படி போர் வெற்றிகள் மூலமாக நிறைய பகுதிகளை கைப்பற்றினாரோ அது மாதிரி இந்தியாவில் இவரும் வட இந்தியா தென்னிந்தியான்னு சொல்லி தன்னுடைய எல்லா பகுதிகளையும் வந்து கைப்பற்றியிருப்பார். அதனால சொல்றாங்க. பொதுவாக குப்தர்கள் அப்படிங்கிறவங்க இந்து சமயத்தை ஆதரிச்சவங்க. சரிங்களா? இந்து சமயம் மீண்டும் மீ உருவாக்கம் பெற்றது எப்ப அப்படின்னு சொல்லி கேட்டால் குப்தர்கள் காலத்துல தான். ஆனால் அப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் மத சகிப்புத்தன்மையோட வசுபந்து என்ற புத்த சமய அறிஞரை ஆதரித்தவர் சமுத்திரகுப்தர். ஏன்னா இந்த வசுபந்து அப்படிங்கிறவர் தான் பௌத்த நூல் தர்க்கம் குறித்த முதல் முழுமையான பௌத்த நூலை எழுதியவர் வசுபந்து. அந்த வசுபந்தை ஆதரித்தவர் சமுத்திரகுப்தர். சரிங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது இந்த சமுத்திரகுப்தரை இவ்வளவு சிறந்து சொல்றோம், இந்திய நெப்போலியன்லாம் சொல்றோம், அதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது எதனாலன்னா அவருடைய அவைக்கள புலவர் ஹரிசேனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு பிரயாகையில் மெய்கீர்த்தி ஒன்று எழுதியிருப்பார். பிரயாகைன்னா ஒன்றும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய அலகாபாத்துக்கு பேர் தான் வந்து பிரயாகை. சரிங்களா? அதுக்கு வந்து தமிழில் மெய்கீர்த்தின்னு சொல்லுவோம். அதாவது புலவர்கள் சொல்ல சொல்ல அதை கல் தச்சர்கள் கல்லில் தச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் மெய்கீர்த்தி. தமிழில் வந்து மெய்கீர்த்தி. அதை வடமொழியில் அதாவது சான்ஸ்கிரிட்டில் சமஸ்கிருதத்தில் பிரஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. வடமொழியில் அதுக்கு பேர் என்ன? பிரஸ்தி. இந்த பிரஸ்தி என்ற சொல்லின் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வது. மன்னரெல்லாம் வந்து புலவர்கள் வந்து பாராட்டி புகழ்வாங்க.
அந்த புகழ்ச்சி என்ன பண்ணுவாங்கன்னா கல்வெட்டுகளில் வந்து பொறிப்பாங்க. அதுதான் வந்து அந்த காலத்தில் நடந்திருக்கு. இந்த ஹரிசேனர் அப்படிங்கிற ஒரு சொன்ன புலவர், இவருடைய அவைக்கள புலவர், சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர் ஹரிசேனர். சரிங்களா? ஹரி வந்து சமுத்திரத்துக்கு போகிறான் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது இதில் இன்னும் முக்கியமானது, இந்த சமுத்திரகுப்தரினுடைய இந்த வெற்றிகளை சொல்லக்கூடிய இந்த ஹரிசேனருடைய கல்வெட்டு எங்கே இருக்குன்னா அலகாபாத்தில் இருக்குது. பிரயாகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அலகாபாத்தில் அது இருக்குது. அது எப்படின்னா, இப்போ சமுத்திரம்னா நான் என்ன சொன்னேன், கடல். கடல் ரொம்ப சிறந்தது, சமுத்திரம் சிறந்தது. ஏன்னா சமுத்திரகுப்தர் சிறந்த அரசர். சமுத்திரம் அழகாக இருக்கும், அலகாபாத் கல்வெட்டு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். சமுத்திரம் எப்படி இருக்குன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஹரிசேனர் அப்படிங்கிறவர் தான் எழுதினாரு. இதை எழுதின இந்த இது வந்து முப்பத்தி மூணு வரிகள்ல அவரை வந்து பாராட்டி புகழ்ந்திருக்காங்க. சரிங்களா? இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க நீங்கள். சமுத்திரகுப்தரை பற்றி, சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர் ஹரிசேனர், அவர் எழுதின பிரயாகை மெய்கீர்த்தி, மெய்கீர்த்தின்றது தமிழ், பிரஸ்தின்றது சமஸ்கிருதம். அந்த சொல்லுடைய மீனிங் ஒருவரை பாராட்டி புகழ்வது. அவருடைய கல்வெட்டு அலகாபாத் கல்வெட்டு, அது வந்து முப்பத்தி மூணு வரிகளை கொண்டது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்குவாங்க. ரைட். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவரை பற்றி என்ன சொல்லணும்னா, அந்த அலகாபாத் கல்வெட்டு என்ன வரி வடிவத்தில் முப்பத்தி மூணு வரி லைன்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். என்ன வரி வடிவம்னா சமஸ்கிருதம் மொழியில நாகிரி வரி வடிவத்தில் எழுதப்பட்டது. ரெண்டாவது, இவரை இந்திய நெப்போலியன்னு சொன்னோம். யார் சொன்னது? வரலாற்று ஆய்வாளர் வி ஏ ஸ்மித் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் சமுத்திரகுப்தர் கவிதை மற்றும் இசையில் ரொம்ப ஆர்வமாக இருந்ததுனால இவரை வந்து கவிராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிட்டவரும் சமுத்திரகுப்தர். சமுத்திரத்தில், அதாவது கடலில் உட்காந்து பியானோலாம் வாசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் வந்து சமுத்திரத்தில் உட்காந்து வீணை வாசிக்கணும் அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குப்தர்களில் இவர் வந்து மிகச்சிறந்த அரசர், அதாவது சிறந்த அரசர் சமுத்திரகுப்தர். சமுத்திரம்தான் சிறந்தது. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவரும் சமுத்திரகுப்தர். வடநாட்டில் சமுத்திரகுப்தர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அதே கால நேரங்களில், அதே கால பகுதிகளில் தென்னிந்தியாவை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தது பல்லவர்கள். அந்த பல்லவ மன்னன் விஷ்ணுகோபன் அப்படிங்கிற ஒரு சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டவர். இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் அப்படிங்கிற புத்த அரசர் சமுத்திரகுப்தருக்கு சமகாலத்தவர். அந்த மேகவர்மன் பரிசு பொருட்கள்லாம் நிறைய அனுப்பி நான் வந்து ஒரு புத்த கோவில் இந்தியாவில் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமுத்திரகுப்தர்கிட்ட அனுமதி கேட்டிருப்பார். அதனால இவங்கெல்லாம் சமகாலத்தவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம முதல்ல பார்த்தது முதலாம் சந்திரகுப்தர். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தது சமுத்திரகுப்தர். சரிங்களா? சமுத்திரகுப்தருக்கு அடுத்து இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படிங்கிறவரை பார்க்க போகிறோம். இந்த இரண்டாம் சந்திரகுப்தரனுடைய பட்டப்பேர்களே நமக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராயர், இது எல்லாம் இவருடையது. நான் முன்னவே சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, மெக்ராலி இரும்பு தூணை உருவாக்கியவர் இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? அதை வந்து இர மெக்ராலி இரும்பு தூணை பற்றி இது வந்து யாருடைய சாதனைகளை சொல்லுதுன்னு கேட்டால் முதலாம் சந்திரகுப்தர். ஆனால் அதை உருவாக்குனது யார் அப்படின்னா இவர். அதனால் இவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை உருவாக்குனது இரண்டாம் சந்திரகுப்தர். Right, okay. அதுக்கு அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் தான் சீனாவிலிருந்து முதல் பௌத்த அறிஞர் பாகியான் இந்தியாவுக்கு வர்றாரு. முதல் சீன பயணி பாகியான். அதுக்கப்புறம் தான் வந்து யுவான் சுவாங்கன்லாம் வந்தவர். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஃபஸ்ட்டு வந்தவர் பாகியான் அப்படி முதல்ல எழுத்து மூணையாக கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்தவர் பாகியான், அதுக்கப்புறம் தான் வந்து யுவான் சுவாங்கெலாம் வராரு. இந்த இரண்டாம் சந்திரகுப்தருடைய இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சாகிரி. ஏன்னா சாகர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு இனத்தவர்களை இவர் அழித்ததுனால இவரை சாகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி வேற என்ன சொல்லனா இவருடைய அவையில் நவரத்தினங்கள் என்ற ஒன்பது அறிஞர்கள் இருந்தாங்க. சரிங்களா? இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில் நவரத்தினங்கள். ஏற்கனவே நம்ம அஷ்ட திகஜங்கள், அஷ்ட பிரதான் இதெல்லாம் பார்த்துருப்போம். அஷ்ட திகஜங்கள்ன்றது எட்டு பேர், அது கிருஷ்ணதேவராயரோட அவையில் இருந்தது. அஷ்ட பிரதான் அப்படிங்கிறதும் எட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியோடைய அவையில் இருந்தது. இது வந்து நவரத்தினங்கள். இது வந்து அக்பருடைய அவையில் இருந்தவங்களும் நவரத்தினங்கள், இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில் இருந்தவங்களும் நவரத்தினங்கள். இந்த நவரத்தினங்கள் யார் யாருன்னு ஒன்பது பேர் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானவர் யாருன்னா காளிதாசர் அப்படிங்கிறவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதையும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதில் முக்கியமானவர் காளிதாசர். இந்த ஒன்பது பேர்களில் முக்கியமானவர் காளிதாசர். சரி, இப்போ இந்த ஒன்பது அறிஞர்களையும் இங்கே கொடுத்துருக்கோம். காளிதாசர், ஹரிசேனர் இவங்க ரெண்டு பேரும் சமஸ்கிருத புலவர். அமரசிம்கர் அகராதியை தொகுத்தவர். காகா பானகர் ஜோதிடர். சரிங்களா? காக்கா வந்து ஜோதிடம் பார்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கு கட்டடக்கலை நிபுணர். புதுசாக நம்ம ஒரு கட்டடம் கட்டணும் அப்படின்னா அதில் சங்கெல்லாம் வச்சு கட்டுவாங்க. அதனால் சங்கு இந்த இதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் வச்சு கட்டுவாங்க இல்லையா, அதனால் சங்கு கட்டடக்கலை நிபுணர். விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர். ஒன்றும் இல்லை, வித்தை காட்டுவார். விட்டல் வித்தை காட்டுவார். விட்டல் தான் வித்தை காட்டுவார். சங்கு எங்கே கட்டுவோம்? கட்டடத்தில் கட்டுவோம். காக்கா என்ன பண்ணும்? ஜோதிடம் பார்க்கும். சரிங்களா? வராக மிகிரர் வானியல் அறிஞர் அப்படின்னு அதுலேயே இருக்கு பாருங்க. வராக மிகிரர் வானியல் அறிஞர். தன்வந்திரி மருத்துவ அறிஞர். இப்போ தன் முந்திரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்திரியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அமரசிம்கர் அகராதியை தொகுத்தவர். எல்லாமே வந்து சிம்பிளாக நம்ம படிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த நவரத்தினம்னா ஒம்பது பேருன்னு அர்த்தம். சரிங்களா? அதில் முக்கியமானவர் தான் யார் அப்படின்னா காளிதாசர் அப்படிங்கிறவர் முக்கியமானவர். அதனால் ஞாபகம் வச்சுக்கிங்க. சரி, இப்போ இரண்டாம் சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது குமாரகுப்தர். குமாரகுப்தரை பற்றி சொல்லணும்னா இவர் தான் நாலாந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர்.
இவருக்கு வந்து ஒரு சிறப்பு பேர் இருக்குப்பா, சக்கராதித்யர் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பேர். அதனால ஞாபகம் வச்சுக்கிங்க, சக்கராதித்யர். இந்த நாலாந்தா பல்கலைக்கழகம் உலக பாரம்பரிய சின்னமாக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்டது. சரி, நாலாந்தான்னா என்ன அப்படின்னா அது வந்து ஒரு சமஸ்கிருத மொழிச்சொல். அதோடைய பொருள் வந்து வற்றாத அறிவை அழிப்பவர் அப்படின்னு அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேயே நாலாந்தாவில் அகழ்வாய்வை தொடங்கியிருக்காங்க. ஆனால் இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யுனெஸ்கோ அதை உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கிறாங்க. இந்த நாலந்தா அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா நாள் ப்ளஸ் அலம் ப்ளஸ் தா அப்படின்னு அதை பிரிப்பாங்க. நாலாந்தா பிரித்து எழுதுகன்னா நாள் ப்ளஸ் அலம் ப்ளஸ் தா, அது வந்து ஒரு சமஸ்கிருத சொல். அந்த சொல்லினுடைய பொருள் வந்து வற்றாத அறிவை அளிப்பவர். இப்போ ஏற்கனவே ஒன்று சொன்னோம், பிரஸ்தி, அதாவது ஒருவரை பாராட்டி புகழ்வது அப்படின்னு படித்தோம். அலகாபாத் கல்வெட்டு. அலகாபாத் கல்வெட்டு யாருடையது? சமுத்திரகுப்தர். சமுத்திரம் அழகா இருக்கும், அதுதான் அதுக்கான ஷார்ட்கட். சரிங்களா? சரி, இப்போ வந்து நாலாந்தான்னா வற்றாத அறிவை அளிப்பவர். இந்த நாலாந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் குமாரகுப்தர். இப்போ குமார் வந்து நாலா பல்கலைக்கழகத்துக்கு போகிறான். சரிங்களா? நீங்களும் ஞாபகம் வச்சுக்கணும். குமார் வந்து சக்கரம் ஓட்டிக்கிட்டே பல்கலைக்கழகத்துக்கு போகிறான், சக்கரம் வச்ச காரில் போகிறான். ஏன்? சக்கராதித்யர் அவருடைய பேர், குமாரகுப்தருடைய பேர் வந்து சக்கராதித்யர், அதனால் அப்படி போகிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுக்கு அடுத்தது இந்த நாலாந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர் யார் அப்படின்னா பக்தியார் கில்ஜி. அவர் யார் அப்படின்னா அந்த டெல்லி சுல்தான்கள் இருக்காங்க இல்லையா, அந்த டெல்லி சுல்தான்களில் அடிமை வம்சத்தை நிறுவியவரான குத்புதீன் ஐபக் அவருடைய படைத்தளபதி தான் பக்தியார் கில்ஜி. அவர் வந்து வடகிழக்கு இந்தியாவை படையெடுத்து போகும்போது இதை அழிச்சிருவார். இந்த நாலாந்தா பல்கலைக்கழகம் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா அதெல்லாம் இதில் இல்லை, நோட் பண்ணிக்கங்க. பீகார், பீகாரில் இருக்குது. சரிங்களா? தற்போதைய பீகார் மாநிலத்தில் இருக்குது. ரைட். இப்போ குமாரகுப்தர் அவருக்கு அடுத்து நம்ம இதில் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா குப்தர்களின் கடைசி பேரரசர் பாலாதித்யர் அப்படிங்கிறவர் தான் கடைசி பேரரசர்னு கேட்டால் பாலாதித்யர். அவர் வந்து முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படிங்கிற பேரில் அரியணை ஏறுறாரு. இதே கடைசி அரசர் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா விஷ்ணுகுப்தர். அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். இப்போ நீங்களே விரல் விட்டு எண்ணிக்கோங்க. முதல்ல பார்த்தவர் முதலாம் சந்திரகுப்தர், அதுக்கு அடுத்தது ரெண்டு யாரு? சமுத்திரகுப்தர். சரிங்களா? மூணு இரண்டாம் சந்திரகுப்தர், நாலு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் குமாரகுப்தர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒன்று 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 ஒன்றா நம்மளாவே படிச்சிடலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. முதல்ல சொன்னது முதலாம் சந்திரகுப்தர். சரிங்களா? அவர் தான் குப்த வம்சத்தின் முதலாவது சிறந்த அரசர். சரிங்களா? முதல் பேரரசர் முதலாம் சந்திரகுப்தர். அதுக்கு அடுத்தது முதலாம் சமுத்திரகுப்தர். சமுத்திரம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஹரிசேனர் அப்படின்னு சொல்ற அவர் தான் அவருடைய அவைக்கள புலவர். இந்திய நெப்போலியன் என புகழப்பட்டவர். குப்த வம்சத்தின் தலை சிறந்த அரசர். நாணய அமைப்பு முறையை ஒழுங்குபடுத்தியவர். அதுக்கு அடுத்தது முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தருக்கு அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர். அவருடைய சிறப்பு பேர், அவர் தான் மெக்ரோலி எறும்புத்தூண் கல்வெட்டை நிறுவியவர். சீன பயணி பாகியான் இவருடைய ஆட்சி காலத்தில் தான் வந்தவர். இவருடைய அவையில் தான் நவ ரத்தினங்கள்லாம் இருந்தாங்க.
அதுக்கடுத்து குமாரகுப்தர், குமார் சக்கரம் ஓட்டிக்கிட்டே யூனிவர்சிட்டிக்கு போகிறார், நாலாந்த யூனிவர்சிட்டிக்கு. கடைசி அரசர் பாலாதித்யர், கடைசி அங்கீகரிக்கப்பட்ட அரசர் விஷ்ணுகுப்தர். சரிங்களா? இதோட முடிஞ்சிருச்சு. சரி, இதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, குப்தர்கள் காலத்தில் என்ன மொழி பயன்படுத்தினாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ரொம்ப சிம்பிள், ரெண்டே பாயிண்ட் தான், அப்படியே டக்குன்னு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. குப்தர்களின் அலுவலக மொழி சமஸ்கிருதம். குப்தர்கள் காலத்தில் மக்கள் பேசிய மொழி பிராகிருதம், அவ்வளவுதான். சரிங்களா? அலுவலக மொழி சான்ஸ்கிரிட். ஏன்னா அது வந்து ரொம்ப உங்களுக்கு தெரியும், இப்போவுமே அங்கே ரொம்ப கம்மியான இடத்துல தான் பேசுவாங்க. ஸோ வந்து ஆஃபீஸ் லாங்குவேஜாக சான்ஸ்கிரிட் இருந்துச்சு, மக்கள் பேசின மொழியாக பிராகிருதம் இருந்துச்சு. அடுத்து குப்தர்கள் காலத்தில் என்னென்ன நாணயங்கள் பயன்படுத்தினாங்கன்னு பார்த்துருவோம். குப்தர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வெள்ளி நாணயம் ரூபியா. இப்போ ரூபியா என்ற வெள்ளி நாணயம் அது நமக்கு தெரியும். ரூபியா அப்படின்னாலே வந்து வெள்ளி நாணயம். சரிங்களா? ரூபியா என்ற வெள்ளி நாணயத்தை ஷெர்ஷா சூரி வெளியிட்டார் அப்படின்னு நம்ம படிச்சிருந்திருப்போம். குப்தர்கள் காலத்திலேயும் ரூபின்ற சமஸ்கிருத சொல்லுடைய பொருள் வந்து வெள்ளி நாணயம், ரூபாய். சரிங்களா? அதுல இருந்து தான் ரூபியா அப்படின்ற சொல்லுல இருந்து தான் ரூபாய்ன்றது வந்துச்சு. அதோடைய பொருள் வெள்ளி நாணயம். அப்புறம் பொற்காசுகள், தங்க காசுகளுக்கு பேர் என்னன்னு சொன்னாங்கன்னா தினாரா அப்படின்னு அதுக்கு பேர், தினாரா. பொற்காசுகளுக்கு பேர் வந்து தினாரா, வெள்ளி காசுகளுக்கு பேர் வந்து ரூபிகா. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நான் யாருக்கும் ரூபா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்சுது. நாணயம். நாணயத்துக்கு அடுத்து இலக்கணம். இலக்கணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க காலத்தில் வாழ்ந்த நம்ம இப்போ நவரத்தினங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? நவரத்தினம் தான் ஒன்பது பேர் பார்த்தோம். அதில் முக்கியமானவர் யார்? காளிதாசர். காளிதாசருடைய நூல்கள் எல்லாமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்த்துக்கணும். காளிதாசருடைய நூல்களில் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க காளிதாசருடைய நூல்கள் சாகுந்தலம், மாளவிகா மித்திரம். சரிங்களா? இது எல்லாம் ரொம்ப முக்கியம். சாகுந்தலம், மாளவிகா மித்திரம், விக்ரம ஊர்வசியம், மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிது சம்காரம், இது எல்லாம் காளிதாசருடைய நூல்கள். சரிங்களா? காளிதாசருடைய நூல்கள். இப்போ வந்து ரொம்ப சிம்பிள். சாகுந்தலம் அப்படின்னா வந்து சா சாகிறதுன்னு சொல்லுவாங்க, அது காலி ஆயிட்டேன் அவன் சா சா சாகுந்தலம். சரிங்களா? சாகுந்தலம் காலி ஆயிடுச்சு, மாளவிகா காலி ஆயிடுச்சு, விக்ரம், மாளவிகா ஒரு நடிகை இருக்காங்க, மாளவிகா வந்து காலி ஆயிட்டாங்க, விக்ரம் வந்து காலி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். குமார் வந்து காலி ஆயிட்டான், குமார சம்பவம், ரிது சம்காரம், இதெல்லாம் அவருடைய நூல். இதை தவிர்த்து இதெல்லாம் நம்ம லெவன்த்து புக்கிலேருந்து நோட்ஸாக எடுத்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒரு தடவை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படித்து வச்சுக்கோங்க, யார் யார் என்னென்ன நூல் எழுதுனாங்கன்னு. உதாரணத்துக்கு பாருங்கள், அமரசிம்மர் எழுதுனது அமர கோஷம், ஈஸியாக சொல்கிறேன். நாரதர், அதுக்கு மேலே சுழிச்சு விட்டிங்கன்னா நீதி, நீதி சாஸ்திரம். பாணினி எழுதுனது அஷ்டத்தியாயி. இதெல்லாம் நம்ம வந்து பல்லவர்கள்லேயே படித்தது தான். விமலா எழுதுனது சமண ராமாயணம். சந்திரகோமர் அவர் எழுதுனது சந்திர வியாகரணம். ஆரியப்பட்டருடைய ஆரியப்பட்டியம் அது உங்களுக்கு தெரியும். சூரிய சந்திர கிரகங்களை பற்றி விளக்கியவர் ஆரியப்பட்டர். அவருடைய நூல் சூரிய சித்தாந்தம்னு ஒரு நூல் இருக்கு. சரிங்களா? சூரிய சித்தாந்தம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அதில் தான் ஒரு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏன் நிகழுது அப்படிங்கிறத அறிவியல் ரீதியாக விளக்கிய முதல் இந்தியர் யாரு? ஆரியப்பட்டர். அவர் எழுதிய இன்னொரு நூல் தான் வந்து சந்திர வியாகரணம். சரிங்களா? சாரி, அது சந்திரகோமியர். ஆரியப்பட்டர் எழுதுனது ஆரியப்பட்டியம். ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பதஞ்சலி எழுதுனது மகாபாஷ்யம். சரிங்களா? பதஞ்சலி எழுதுனது மகாபாஷ்யம். இது தவிர வராக மிகிரர் எழுதின இந்த நூல்கள் இது எல்லாமே லெவன்த்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ். சரியா? புக் பேக் கொஸ்டின்ஸ் இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். வராக மிகிரர் எழுதுனது பஞ்ச சித்தாந்திகா, பிருகத் சம்கீதா, பிருகத் ஜாதகா. வராக மிகிரர் எழுதுனது பஞ்ச சித்தாந்திகா, பிருகத் சம்கீதா, பிருகத் ஜாதகா. ஆரியப்பட்டர் எழுதிய நூல் சூரிய சித்தாந்தம். சரிங்களா? சூரிய சித்தாந்தம். அதில் தான் அவர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சூரிய சந்திர கிரகணங்களை பற்றி சொல்லியிருக்காரு. பூமி தன் அச்சில் சுழலுவதை முதலில் அறிவித்த ஆய்வாளரும் ஆரியப்பட்டர். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் இது ரொம்ப முக்கியமான பாக்ஸ் கொஷின். அரசு கருவூலத்தின் முக்கியத்துவம் பற்றி கூறக்கூடிய நூல் நிதிசாரம். அதை எழுதியவர் காமந்தகர். சரியா? அதுக்கப்புறம் அவங்களுடைய மருத்துவத்துறையை பற்றி பார்த்துடணும். இந்த மருத்துவத்துறை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய மருத்துவத்துறையை பற்றி பார்க்கும்போது ரெண்டு மருத்துவர்கள் அவங்கள ரொம்ப முக்கியமாக சொல்லணும். ஒன்று அவங்கள்ட்ட இருந்த ஆயுர்வேத மருத்துவர். அவங்களுடைய ஆயுர்வேத மருத்துவர் சாரி ஆயுர்வேத மருத்துவர் தான். ஆயுர்வேத மருத்துவர் யாருன்னா தன்வந்திரி. சரிங்களா? ஆயுர்வேத மருத்துவர் தன்வந்திரி. அறுவை சிகிச்சை பற்றி பிளாஸ்டிக் சர்ஜரியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அறுவை சிகிச்சை மருத்துவரை பற்றி சொன்னவர் சுஸ்ருதர் அப்படின்னு ஒருத்தர். ஆயுர்வேத மருத்துவத்தை சொன்னவர் தன்வந்திரி. சரிங்களா? ஆயுர்வேதம்னா தன்வந்திரி. ஆயுர்வேத மருத்துவம் போட்டோம் அப்படின்னாலே தானாக சரியாயிடும். அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த காலத்தில் வந்து சுட்டு தான் அறுவை சிகிச்சை செய்வாங்க. சுஸ்ருதர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் முத முதலாக கட்டுமான கோவில்களை கட்டியவர்கள் யாருன்னா குப்தர்கள். இதுவே தென்னிந்தியாவில் நமக்கு தெரியும் பல்லவர்கள் தான் கட்டினாங்க. காஞ்சி கைலாசநாதர் கோவில், அதை பார்த்துட்டு தான் இன்ஸ்பயர் ஆகி தஞ்சாவூரில் வந்து ராஜராஜ சோழன் பெரிய கோவில் கட்டினது. இது எல்லாம் இருக்கும். இப்போ இந்த குப்தர்கள் காலத்தில் இருந்த மருத்துவம் ரெண்டு தான். ஒன்று ஆயுர்வேத ஆயுர்வேத மருத்துவ மருந்து எடுத்தோம்னா தன்னால் சரியாயிடும், தன்வந்திரி. அறுவை சிகிச்சையை சுட்டு தான் செய்வாங்க, சுஸ்ருதர். அதுக்கப்புறம் கட்டுமான கோவில்களை நிறுவியவர்கள் இந்தியாவில் முத முதலாக குப்தர்கள். அப்புறம் குப்தர்கள் பற்றி முன்னாடி சொன்னோம், வி ஏ ஸ்மித்து சொன்னாருன்னு சொன்ன இந்திய நெப்போலியன் என்று சமுத்திரகுப்தரை. அதே மாதிரி குப்தர்கள் காலத்தில் இந்த நிலப்பிரபுத்துவம் பற்றி சொன்னவர் ஆர் எஸ் சர்மா அப்படிங்கிறவர் சொன்னார். இதனெல்லாம் ஞாபகம் வச்சுக்குவாங்க. அடுத்தது குப்தர்கள் பற்றின எவிடன்ஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய கல்வெட்டு தான். இப்போ உதாரணத்துக்கு சமுத்திரம் அழகாக இருக்கும், அலகாபாத் கல்வெட்டு. சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடியது எதுனா மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு. அதே மாதிரி ஸ்கந்தகுப்தரை பற்றி சொல்லக்கூடியது பிதாரி தூண் கல்வெட்டு, கத்வா பாறை கல்வெட்டு, இது ரெண்டும்.
அப்புறம் வேற என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர், சரிங்களா? அவரை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சாகிரின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவரை சொல்கிறது உதயகிரி, மதுரா, சாஞ்சி, இதெல்லாம் வந்து இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு. குப்தர்களை பற்றி சொல்லக்கூடிய பட்டயம் வந்து மதுபான் பட்டயம், சோனோபாட் பட்டயம், இதெல்லாம் சான்றுகள். இதெல்லாம் ஒரு தடவை நல்லா நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும். ஸ்கந்தகுப்தர்னா பிதாரி தூண் கல்வெட்டு. இரண்டாம் சந்திரகுப்தர் சாகிரி, அதுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா இங்கே உதயகிரி, மதுரா, சாஞ்சி இதெல்லாம் வருது, அதுக்காக. குப்தர்களுடைய நிர்வாகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுடைய பேரரசை வந்து ஒவ்வொரு ஒரு மாநிலமாக பிரிப்பாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா தேசம் அல்லது புக்தி அப்படின்னு பிரிக்கிறாங்க. அவங்களுடைய இந்த நில உரிமைகளை பற்றி சொல்லக்கூடிய இந்த செப்பேடு வந்து பாகர்பூர் செப்பேடு, பாகர்பூர் செப்பேடு. குப்தர்கள் காலத்தில் இந்த தேசம் அல்லது புக்தியை மாநில மாநிலமாக பிரிப்பாங்க இல்லையா? அந்த மாநிலத்தை ஆட்சி செய்யறதுக்கு பேர் ஆளுநர். அவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா உபாரிகா அப்படின்னு சொல்லுவாங்க. குப்தர்கள் காலத்தை ஏன் நம்ம வந்து ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி பொற்காலம்னு சொல்கிறோம்னா இந்து சமய மீட்டு உருவாக்கம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அறிவியல் கண்டுபிடிப்புகள், உதாரணத்துக்கு இந்த பூஜ்ஜியத்தின் கண்டுபிடிப்புகள், தசம எண் முறை கண்டுபிடிப்பு, இது எல்லாமே குப்தர்கள் காலத்தில் தான் வந்துச்சு. அதுக்கு அடுத்தது குப்தர்களுடைய வணிகம். வணிகத்தை பற்றி சொல்லும்போது குப்தர்கள் காலத்தில் ரெண்டு வகையான வணிகம் இருந்துச்சு. ஒன்று ஒரே ஒரு இடத்துல நிலையாக இருந்து வணிகம் செய்கிறவங்க, இன்னொன்று ரெண்டு இடத்துக்கு வந்து சாரி வெளி இடத்துங்களுக்கு வண்டியில் போயிட்டு வணிகம் செய்கிறவங்க. அந்த ரெண்டு வணிகம் தான் இருந்தது. அது ரொம்ப சிம்பிள், பார்த்துக்கோங்க. ஒரே இடத்துல இருந்து வணிகம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பேர் வந்து சிரேஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரே இடத்துல ஆடாமல் அசையாமல் இருந்தால் அவங்கள வந்து சிலைன்னு சொல்லுவாங்க. ஏன்டா சிலை மாதிரி இருக்க அப்படின்னு. அப்போ ஒரே இடத்துல நிலையாக இருந்து வணிகம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பேர் வந்து சிரேஸ்தி. எருது பூட்டிய வண்டியில் சரக்குலாம் எடுத்துகிட்டு போய் வணிகம் செஞ்சாங்கன்னா சார்த்தவாகா, சரிங்களா? வண்டிகளில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு பேர் சார்த்தவாகா. இது ஓகே. அப்போ எந்த வர்த்தகம்னு சொன்னாலே வெளிநாடுகளுக்கூடயும் கண்டிப்பாக வர்த்தகம் பண்ணியிருப்பாங்க. எந்த வெளிநாடு கூட பண்ணாங்கன்னா ரோமானிய பேரரசு இருக்கு இல்லையா, அங்கே தான் அதிகமான வர்த்தகம் நடந்துச்சு. இப்போ பாகியான் இந்தியாவுக்கு வந்தாருன்னு நான் சொன்னேன். பாகியான் யார்? ஃபஸ்ட்டு பயணி நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் வந்தார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த குப்த பேரரசு இருந்த இந்த கங்கை சமவெளியை பிராமணர்களின் பூமி, ஏன்னா கங்கை சமவெளியில் நிறைய ப பிராமின்ஸ் இருந்ததுனால அவர் எழுதினார். பாகியான் இந்தியாவுடைய வரலாறு குறித்து அப்போ நிறைய எழுதியிருக்காரு. அதுக்கு அடுத்தது அவங்களுடைய உலோக சிற்பங்கள் பற்றி பார்க்கணும். குப்தர்கள் காலத்தில் சிற்பக்கலை சிறந்து விளங்குச்சு. ஏன்னா குப்தர்கள் காலத்தில் அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் இந்து மதமாக இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, குமாரகுப்தர் வந்து நாலாந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்குனாரு. அங்கே பௌத்த தத்துவங்கள் தான் வந்து நிறைய பயிற்றுவிக்கப்பட்டது. பௌத்தம்னா புத்தம், புத்த தத்துவம் நிறைய பயிற்றுவிக்கப்பட்டது. அதனால புத்தருடைய சிலையை நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க அவங்களுடைய காலத்தில். உதாரணத்துக்கு பதினெட்டு அடி உயரமுள்ள செப்பு சிலை நாலாந்தா பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிச்சாங்க. ஏழு அடி உயரமுள்ள புத்தரின் சிலை சுல்தான் கஞ்சியில் கண்டுபிடிச்சாங்க. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பதினெட்டு வயசானால் தான் நாலாந்தா பல்கலைக்கழகத்துக்குள்ளே என்ட்ராக முடியும். ஏன்னா எயிட்டீன் ப்ளஸ் தான் என்ட்ராக முடியும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சுல்தான் எல்லாருமே வந்து ஏழரை படித்தவங்க, அதனால் ஏழு அடி உயரமுள்ள புத்தரின் சிலை சுல்தான் கஞ்சி. ரெண்டு புத்த சிலையை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வடிகால் அமைப்பு, ஜல நீர் கர்மா, ஜலம்னா நீர் நமக்கு தெரியும். அப்படி பற்றி சொன்னவர் அமரசிம்கர், அகராதிகள் ஆசிரியர். அதாவது நவரத்தினங்கள் ஒன்பது பேர் இருந்தாங்க இல்லையா, அதுல இருந்து ஒருத்தர் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அணைகள் பற்றியும் நாரத ஸ்மிருதியிலையும் குறிப்பிட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. குப்தர்களுடைய இராணுவ அமைப்பு அவ்வளோதான் முடிய போகுது. குப்தர்களின் இராணுவ அமைப்பு பார்த்துருவோம். இராணுவ அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குப்தர்களுடைய முதல்ல இங்கே லோயர் கிளாஸ்லேருந்து வந்துடுவோம். காலாட்படை தளபதி அப்படின்னா யாரு அப்படின்னா காலாட்படை தளபதியை பாலதிகிரிதா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாலதிகிதாவுக்கு முன்னாடி மகா போட்டுக்கோங்க. மகா பாலதிகிதான்னா குதிரைப்படை தளபதி. காலாட்படை அப்படின்னா பாலா திகிரிதா, அதுக்கு முன்னாடி மகா சேர்த்துக்கோங்க. மகா பாலதிகிரிதா அப்படின்னா குதிரைப்படை தளபதி. இது ரெண்டும் தெரிஞ்சு வச்சுக்கோ. அதுக்கு அடுத்தது தண்ட நாயகா அப்படின்னா உயர் அதிகாரி. உயர் அதிகாரி தான் வந்து நாயகராக இருப்பார் எப்பவுமே. மகானா பெருசு, மகா தண்ட நாயகா, சரிங்களா? நாயகர்கள்லாம் எப்பவுமே உயர் அதிகாரிகளாக இருப்பாங்க. அடுத்தது தூதகா அல்லது தூடகா. தூதகான்னா தூது சொல்றவங்க, ஒற்றர் அவங்க தான். மகா அஸ்வபதினா குதிரைப்படை தலைவர். ஏன்னா அஸ்வமேத யாகம்னு நம்ம ஒன்று படிச்சிருப்போம். அஸ்வமேத யாகம், அஸ்வமேதம்னா குதிரையை பலியிடுறது. அப்போ அஸ்வபதி குதிரைப்படை தலைவர். பாலா திகிரிதான்னா காலாட்படை, மகா பாலா திகிரிதான்னா குதிரைப்படை, சரிங்களா? தண்டநாயகா, மகா தண்டநாயகன்னா மகானா பெருசு, உயர் அதிகாரி. அதுக்கு அடுத்தது தூதகான்னா தூது சொல்றவங்க, ஒற்றர். அஸ்வபதினா அஸ்வமேத யாகம், குதிரைப்படை தலைவர். அவ்வளவுதான், சரிங்களா? அடுத்தது கத்திய தபகிதா. கத்திய தபகிதான்னா கத்திரிக்காய்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை சமையல் அறையில தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்தது குப்தர்கள் காலத்துல இருந்த நிலங்களின் வகைகள். க்ஷேத்ரா, அப்ரகிதா, கபதசரகா, கிலா, வஸ்தி, இந்த மாதிரி ஐந்து வகையான நிலங்கள் குப்தர்கள் காலத்துல பிரித்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம அதை பார்த்துடலாம். க்ஷேத்ரா அப்படின்னா சேறு. சேறு எங்கே இருக்கும்? வேளாண்மை செய்கிற நிலத்துல தான் சேறு இருக்கும், சரிங்களா? சேறு. அப்ரஹிதான்னா காடு. காடுன்னா என்ன? வனம். இப்போ காட்டை தானே எல்லாரும் இப்போ வந்து அபகரிச்சிடுறாங்க. அப்போ வந்து காட்டை வந்து அபகரிச்சிடுறாங்க, அப்ரகிதா. அதுக்கு அடுத்தது கிலா, தரிசு நிலம். தரிசு நிலம்னா வேஸ்ட்டு. வேஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? கீழே போட்டுருவோம். அப்போ கிலா தரிசு நிலம். வஸ்தினா குடியிருப்பு, சரிங்களா? வசதியான இடத்துல தான் நம்ம வந்து குடியிருப்போம். நல்லா காதில் வாங்கிக்கோங்க, வசதியான இடத்துல தான் குடியிருப்போம். கபத சரகா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். மேய்ச்சல்னா என்ன? ஆடு மாடுகள் மேயுதுன்னு வச்சுக்கோங்க. ஆடு மாடெல்லாம் கப கபன்னு மேயுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குப்தர்கள் காலத்தில் செலுத்தப்பட்ட வரிகள், இதுதான் கடைசி.
குப்தர் காலத்தில் என்ன வரி செலுத்துனாங்கன்னா பாகா, அதாவது பாலி வரி நம்ம படிச்சிருப்போம் வேத காலத்தில். அதே மாதிரி இங்கே வந்து பாகா, பாலி இதெல்லாம் வரிகள் இங்கேயும் இருக்குது. பாகான்னா விளைச்சல்ல ஆறில் ஒரு பங்கு கொடுக்கறதுக்கு பேர் பாகா வரி. பாலி அப்படிங்கிறது அது ஒரு கட்டாய ஒடுக்குமுறை வரி. சரிங்களா? உதியங்கான்னா காவல் நிலைய பராமரிப்பு வரி. சரிங்களா? காவல் நிலையம்லாம் உதயமாகுது, உதியங்கா. ஹிரண்யான்னா ஹிரன்னா தங்கம்னு அர்த்தம், தங்க நாணய வரி. கரா கிராம வரி. கிராமன்னு இருக்கா, அந்த கிராமன்ற வார்த்தையில கரான்னு மாற்றிக்கலாம், ஒன்றும் இல்லை. இதில் இப்படி சுழிச்சு மட்டும் விடுங்க, கிராமம் கரா அப்படின்னு வந்துடும். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்துக்கோங்க, வாத பூகா அப்படின்னு இருப்பாங்க. வாதம்னா வாத பூதா அப்படின்னா பூதத்துக்கு வந்து சடங்கு செய்யணும், இல்லைன்னா கடிச்சிடும். பூதத்துக்கு நம்ம சடங்கு செய்யணும். கிளிப்தான்னா நிலப்பதிவு வரி. ஒன்றும் இல்லை, கிளிப்பு நிலப்பதிவு செய்கிற ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் எப்போவுமே கிளிப்பு போட்டிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுல்கா சுங்க வரி, முதல் எழுத்து ஒன்றி வருது பாருங்கள், இங்கேயும் சூ இருக்குது, இங்கேயும் சூ இருக்குது. சுல்கா சுங்க வரி. போகா கிராமங்களிலிருந்து பூ பழங்கள்லாம் மன்னர்களுக்கு போகணும், அதுக்கு பேர் தான் வந்து போகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விளைச்சல்ல ஆறில் ஒரு பங்கு, சரிங்களா? ஆறில் ஒரு பங்கு வந்தால் பாகா. உதியங்கா காவல் நிலையம் உதயமாகுது. ஹிரண்யா தங்க நாணய வரி. கிரா கிரா அப்படின்னா வந்து கிராம வரி. அவ்வளோதான், இதோட வந்து முடிஞ்சுது. சரிங்களா? இது ஆறாவது பதினொன்றாவது ரெண்டுத்துலேயும் இருக்கக்கூடிய மொத்த குப்தர்கள் பற்றி நோட்ஸில் வந்து நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே இருந்து தான் கேள்விகள் வரும். இதே மாதிரி வந்து ஒவ்வொரு தலைப்பில் இருந்தும் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நோட்ஸ் தெளிவாக வந்துடும். இதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னு சொன்னாலே இதிலிருந்து கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் அட்டன் பண்ணிடலாம். நன்றி.